அடுத்தது நம்ம சங்கத்தில் உள்ள ஒரு பையன், அவருடைய கன்னி பேச்சு ஒரு அஞ்சு நிமிஷம். மணிகண்டன் வாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த பிரபஞ்சத்திற்கும் முன்னோர்களுக்கும் குலதெய்வத்திற்கும் முதல்ல நன்றி சொல்கிறேன். இது வரைக்கும் நான் எந்த மேடையிலும் பேசினதில்லை. இதான் உன்னோட ஃபஸ்ட்டு மேடை. எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி எல்லா குருமார்களுக்கும். இயற்கையாக வந்து லாஸ்ட் மீட்டிங் வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு அன்னைக்கு எனக்கு ஜோதிடத்தை எந்தளவுக்கு நான் நம்புகிறேன்றதுக்கு ஒரு ஒரு விட்னஸ் என்ன அப்படின்னா, போன வாரம் ஒரு பத் ஒம்போதரை மணி வரைக்கும் பூராட நட்சத்திரத்துக்கு CHANDRASHTAMA. வீட்டிலேருந்து நான் ஒரு எட்டு எட்டரைக்கெலாம் கிளம்பிட்டேன். கரெக்டான அட்ரஸ் பார்க்கல. ரெங்கநாச்சியார்னு ஒன்று ஸ்ரீரங்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்னோடய அசால்ட்னஸும் இருக்குது. நான் பார்த்துட்டு ஸ்ரீரங்கம் ஃபுல்லாக போய் அலைஞ்சிட்டு கரெக்டாக இங்கே இங்கே அட்ரஸ் கண்டுபிடிச்சி உள்ளே நுழையிறப்ப CHANDRASHTAMA முடிஞ்சு தான் கரெக்டாக இங்கே வந்தேன். ஸோ அப்போ அந்த இடத்துல சந்திராஷ்டமன்றது நம்மளுக்கு கரெக்டாக வேலை செய்யுது அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஸோ அதனால் எல் ஜோதிடத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் நம்ம மனித வாழ்க்கையில் ஒன்றிணைந்தான் இருக்குது அப்படின்றத நான் முதல் முறையாக உணர்ந்தேன். இந்த ஜோதிடன்றதே நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நிறையா விஷயங்கள் எனக்கு தெரியாது. பட் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, என்னோடய வாழ்க்கை முறையில் நிறையா விஷயங்களை நடைமுறைப்படுத்தி நிறையா பிரச்சனைகளுக்காக பல ஜோதிடர்கள்ட்ட போய் தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நான் வாழ்க்கை முறையில் நடைமுறைப்படுத்தி கற்றுக்கிட்டேன். அதில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் என்னன்னா, ஒன்பது நவகிரகங்கள் இருக்குங்க இல்லையா? ஸோ இந்த நவகிரகங்களும் நம்மளுக்கு சாதகமாக வேலை செய்யணும், அது நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடாது அப்படின்னா இந்த ஒம்பது நவகிரகங்களுக்கும் உறவு காரகத்துவங்கள்னு ஒன்று இருக்குது. சூரியன்னா அப்பா, சந்திரன்னா தாய், புதன்னா தாய் மாமா, செவ்வாய்னா நம்மளோட பூமிக்காரகன், இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ராகு கேதுனா ராகுனா வந்து தந்தை வழி பாட்டனார்கள், கேதுனா வந்து தாய் வழி பாட்டனார்கள். ஸோ இந்த காரகத்துவங்களில் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இது சார்ந்த உறவுகளில் நம்ம சுமூகமான ஒரு ஒரு உறவு நிலையை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை முறையில் நம்ம உறவினர்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. உறவினர்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறது மூலியமாக நம்மளோட வாழ்க்கையை நம்ம செம்மையாக வாழலாம் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு தெரில, பட் என்னோடய அனுபவத்தில் இது உண்மை தான். இப்போ ஒருத்தவங்களுக்கு அண்ணன் தம்பிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் செவ்வாயால் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அந்த செவ்வாயால் பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்க பல இடத்துல பரிகாரம் பண்ணுறதோ பல முறைகள் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களோட அண்ணன் தம்பிகளுக்கு இடையில உள்ள பிரச்சனைகளை அவங்க போய் பேசி சால்வ் பண்ணாலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாயிரும். இது வந்து நான் என்னோட என்னோட லைஃப்பில் எங்கள் வீட்டில் இது நடந்த விஷயம். ஸோ அது மாதிரி ராகு கேது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களோட ராகு ராகு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அவங்க தாய தந்தை வழி முன்னோர்களுக்கு தேவையான சில விஷயங்களை அவங்க கரெக்டாக பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்லை அவங்க வாழ்கிற வாழ்கிற காலத்தில் அவங்க தந்தை வழியில் இருக்க பெரியவங்க முன்னோர்கள் மீன்ஸ் எனக்கு முன்னாடி இருக்க என்னோட பெரியப்பாலேருந்து என் தாத்தா பாட்டன் எல்லாருமே. ஸோ எனக்கு முன்னாடி யார் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு நான் சிறிய உதவி பண்ணுறது மூலியமாகவே அந்த ராகு கேதுவோட பிரச்சனைகளை எனக்கு கிரகங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த வலுவை குறைச்சிருது. ஸோ நான் போய் என்னோட உறவினர்களுக்கு அந்த காரகத்துவம் சார்ந்த பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணால் அவங்களுக்கு நான் போய் ஹெல்ப் பண்ணாவே கிரகங்கள் என்னை பார்த்து இந்த பையன் இந்த உறவுக்கு தேவையான உதவியை பண்ணுறான், அது பண உதவியாக இருந்தாலும் சரி, பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் வந்து அதோட வேகத்தை குறைச்சிருது. ஜோதிடம் என்பது விதியை முழுமையாக மாற்ற முடியாது, அதோட வீரியத்தை குறைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பரிகாரன்றதும் அப்படிதான். நம்மளோட விதி வந்து முழுமையாக மாற்ற முடியாது, அதோட வேகத்தை குறைக்கலாம். நான் போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகிறேன் அப்படின்னா எனக்கு கால் ஆக்சிடென்ட் ஆகுறது காலில் ஒரு சின்ன கட்டோட நீ விட்டுரும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவ ஜோதிடம். ஸோ இந்த உறவினர்களுக்கு செய்யக்கூடிய நம்ம பொருள் உதவி உடல் உதவி செய்கிறப்ப அந்த கிரகங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதோட வேகத்தை குறைச்சி இந்த தோஷங்களை கம்மி பண்ணிடுது அப்படின்றத நான் உணர்ந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இதையும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு என்னோட அன்பான வேண்டுகோள். ஃபஸ்ட்டு மேடன்றனால கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த வாய்ப்பு அளித்த இந்த பிரபஞ்சத்திற்கும் குருமார்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக ஜானகிராமண்ணனுக்கு ரொம்ப மிக்க நன்றி. உங்களோட எல்லாரோட ஆசீர்வாதமும் எனக்கு தேவைன்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவிற்கு கன்னி பேச்சு மாதிரி தெரியல, இன்னும் போக போக பேசினாருனாக்கா நல்லா பேசுவார்னு எதிர்பார்க்குறேன் நான்.